கடந்த ஒரு மாதமாக இந்திய அரசியல் அமைப்பு எலெக்ஷன் போயின்னு இருக்குது. இருந்தாலுமே அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லடான்னு சொல்லி ஒன்றரை மாதமாக சும்மா தாறுமாறாக நடந்துன்னு இருக்கிறது தான் இந்தியன் பிரீமியர் லீக் ஐபிஎல்ன்ற இந்த ஒரு போட்டி மிகப்பெரிய இந்தியாவிலே வரவேற்பு பெற்றிருக்கு. இந்த ஐபிஎல்ன்றது வந்து ஒன்றரை மாதமாக சும்மா தாறுமாறாகவே நடந்திருக்கு. அதுலேயும் இப்போ வர சாட்டர்டே இருக்குது மேட்ச்சு. வா வா வாவுன்னு சொல்லலாம். ஏன்னா மிகப்பெரிய டோர்னமெண்ட்டில் ஒரு மிகப்பெரிய மேட்ச்சு, அதுலேயும் ரெண்டு டீமுக்கும் முக்கியமான மேட்ச்சு. அந்த மேட்ச்சில் நிறையா புள்ளி வந்தால் தான் ஒரு டீம் உள்ளே போவோம். அந்த டீம் இந்த டீமுன்னு சொல்லிட்டு இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நான் வரேன்டான்னு சொல்லிட்டு இறங்கியிருக்கான். நம்ம ஊரில் மழை, பெங்களூரில் அன்றைக்கி வந்து நைன்ட்டி பர்சன்ட் மழைக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதையும் தாண்டி ரசிகர்கள் புனிதமானவர்கள்ன்றவங்கள நாங்கள் கொடை பிடிச்சாவது மேட்ச் நடத்தணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்திருக்காங்க. பட் இயற்கையை யாராலப்பா வெல்ல முடியும்? ஆனால் இந்த மேட்ச்சு வெளில போகிறது டோனியா கோலியா? கேப்டன் டூப்ளிசஸாக இருக்கலாம், ருத்ராஜ் கெய்க்வாட்டாக இருக்கலாம். ஆனால் மேட்ச்சுக்கு நடந்துன்னு இருக்கிறது டோனி விசஸ் கோலி அப்படின்னு தான் இந்த ஃபேன்ஸுங்க க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் யார் வின் பண்ணுவாங்கன்னு ஒரு காம்படிஷன் எடுத்தீங்கன்னா நூற்றுக்கு எழுபது சதவீதம் சிஎஸ்கே தான் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு சில பேரும், இல்லை நூறு பர்சன்ட் நாங்கள் தான் வின் பண்ணோம் ஆர்சிபி ஃபேன்ஸுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அடிச்சிருக்காங்க. ஆனால் போட்டி சுருக்கம்னு பார்த்தீங்கன்னாக்கா சிஎஸ்கேக்கே நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த மேட்ச்சுக்கு எல்லாருமே கம்பேரிட்டியில் வந்து சிஎஸ்கே அதிக வெற்றிகளை பெற்று இருக்கிறதால அவங்களுக்கு தான் சான்ஸ்.